என்னங்க ஜோசியர் தான் அப்படி சொன்னாருன்னு பார்த்தா கோயிலே இப்படி வந்துருச்சு. மனசுக்கு வருத்தமா இருக்குங்க. கோயிலையாவது நம்ம நினைச்ச மாதிரி நல்லபடியா வரட்டும்னு நான் நினைச்சுதான் கோயிலுக்குனே போனேன். கோயிலே இப்படி வந்துட்டேனே, என்ன செய்ய? ஒத்த புள்ள வச்சிருக்கோம். யாருக்குமே இந்த கல்யாணத்துல அவளுக்கு வேற விருப்பம் இல்ல. அவளை சம்மதிக்க வச்சு என்னவோ இரு மனசா இருந்தவளை ஒரு மனசா சம்மதிக்க வச்சோம். இப்போ பொருத்தம் இல்ல, கல்யாணம் நடத்தக்கூடாதுன்னு அப்படி இப்படின்னு ஆயிரம் தடங்கள். இதெல்லாம் மீறி எப்படிங்க கல்யாணத்தை பண்ணி வைக்க? நம்ம புள்ள போற இடத்துல நல்லா இருக்கணும் தான் நம்ம கல்யாணத்தை பண்ணி வைக்கோம். நாளைக்கு போய் ஏதாவது அசம்பவம் ஆயிட்டா பயமா இருக்குங்க எனக்கு.
மீனா வீடு எல்லாம் கடவுள் மேல பாரத்தை போட்டு கல்யாண வேலையை பார்ப்போம். சும்மா இரி. அந்த காலத்துல என்ன பொருத்தம் பார்த்தா எல்லாம் நடத்திட்டு இருந்தாங்க. ஏதோ உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம் பார்த்தா நடத்தினாங்க. இந்த சந்தோஷமா இல்ல, ரெண்டு பிள்ளைய பத்தி அதுவும் நல்லபடியா வளரல. இதெல்லாம் இந்த காலத்துல வந்தது பொருத்தம் அது இதுன்ட்டு ஆளுகளை குழப்பதுக்கு. அதெல்லாம் மறந்துரு. நம்ம போய் கோயிலுக்கே பெருசா போயிருக்க கூடாது. ஏதோ நீ ஆசைப்படுதே அப்படின்றத நானே வந்தேன். அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லம்மா. நம்ம நல்லபடியா நம்ம புள்ள நல்ல இடத்துக்கு போறா, நல்லா இருப்பா, அவ்வளவு. இந்தா அவங்களே அப்படின்ட்டு வேண்டாம்னு சொல்லியிருப்பாங்களே, அப்படி எதுவும் சொல்லலையே. புருஷன் முன்னாடி பேசி நல்ல பதிலா சொல்லுங்கன்னு தானே சொல்லியிருக்காங்க. நீ சொல்லத பார்த்தா நம்ம மாவா அங்கதான் போய் வாழ போறா, அங்கதான் இருக்க போறா அப்படின்ட்டா அவங்க தானே இது பண்ணணும், பெருசா எடுக்கணும். இப்படி சொல்லிட்டாங்களே அப்படி சொல்லிட்டாங்களே, இந்த புள்ள வேண்டான்ட்டு அங்க வச்சே உடச்சு சொல்லிடுவாள. என் அக்காவை பத்தி எனக்கு தெரியாது, தேங்காய் உடைச்சாப்புல ஒரே போடா போட்டுட்டு போயிட்டே இருப்பா. பம்மி பம்மி பேசுற பழக்கமே அவளுக்கு கிடையாது. அவ என்ன சொன்னா, நீங்க ரெண்டு பேரும் வீட்டுல போய் நல்லா யோசிச்சு சொல்லுங்க அப்படின்ட்டு தானே போயிருக்கா. பெருசா எடுக்காத வீடு, நம்ம இதை கதையை யோசிச்சு பாரு. அதை வச்சு நம்ம பிள்ளைக்கு கடவுள் மேல பார்க்க போட்டு கல்யாணத்தை வேலையை பார்ப்போம்.
அட நம்ம காலம் வேறங்க. ஏதோ இருந்தோம் கழிச்சோம் வந்துட்டோம் அப்படின்னு நம்ம கதை போயிருச்சு. இப்போ உள்ள பிள்ளை அப்படி இல்ல, இப்போ உள்ள காலம் வேற. சும்மா இருங்க, எனக்கு என்னமோ இது மனசுக்கு சரியில்லாத மாதிரி இருக்குது. வேணாங்க, வேணாண்டே சொல்லிடுவோம்.
இதோ பாருமினா, கண்டதை போட்டு பெணாத்திட்டு கிடக்காத பாத்துக்க. நம்ம பிள்ளைக்கு நல்ல இதா வரும்போது நம்ம தட்டி விட்ட கதையை ஆயிடக்கூடாது. பேசாட்டு இரி, அதை இதெல்லாம் யோசிக்காத, எல்லாம் கடவுள் பாத்துக்கிடுவாரு. என்ன
இல்லங்க எனக்கு பயமா இருக்கு. ஒத்த பிள்ளை பொட்ட பிள்ளையா வச்சிருக்கோம், ஆசை ஆசையா வளர்த்தோம், நல்ல முறையில கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். ஆரம்பத்துல இவ்வளவு தடங்கள்ட்டா எனக்கு என்னமோ மனசுக்கு ஒரு மாதிரியா இருக்குங்க.
மீனா அந்த பொன்னி ஓரம் பெசாட்டி இரி, எதுவும் உளறி வச்சிடாத.
என்னம்மா ரெண்டு பேரும் எங்கேயோ முக்கியமான சொல்லிட்டு காலையிலே கிளம்பி போனீங்க, அதுக்கடையில வந்துட்டீங்க. இப்ப போய் ஒரு மூணு மணி நேரம் தானே இருக்கும், வெளியூர் பிரயாணம்னு சொன்னீங்க. அம்மா ஆமா, அங்க என்ன கல்யாணமா காது குத்தா சாயந்தரம் வரை என்ன சிறப்பா நடத்தி கொடுத்துட்டு வரதுக்கு? ஒரு சோழியா போனோம், முடிஞ்சிருச்சு, கிளம்பி வந்துட்டோம். நீ சோறெல்லாம் ஆக்குனியா, சாப்பிட்டியா, சேகருக்கு எதுவும் வச்சு கொடுத்தியா? இல்ல போயிட்டு ராத்திரியாகும் நாங்க வர அப்படின்னு சொன்னியே, அதான் கேட்டேன். சோறெல்லாம் ஆக்கிட்டேன், சாதம் வச்சேன், அப்புறம் ரசம் வச்சேன், உருளைக்கிழங்குக்குல அதை நல்லா ஃப்ரை பண்ணேன். நீ என்ன சொன்ன, உருளைக்கிழங்கு அவிச்சிட்டு ஃப்ரை பண்ணுன்னு சொன்னியா? அவிச்சேன், அது கூலா இருந்துச்சு. அடியே என்ன ஒரு உருளைக்கிழங்கு கூட உனக்கு வறுக்க தெரியல? அரை வேக்காட்டுல அவிச்சு வறுக்க வேண்டியதானே, அப்ப வாய்க்கு கொஞ்சம் பஞ்சாட்டம் இருக்கும்ல, அதுக்கு தான் சொன்னேன். நீ எல்லாம் ஒரு புள்ள. அப்புறம் என்ன வச்சு கொடுத்த உனக்கு, நீ என்ன வச்சு சாப்பிட்ட? அப்புறம் அதை என்ன செய்ய அப்படியே வச்சுட்டேன். வச்சுட்டு முட்டை நல்ல வேலை இருந்துச்சா, ஆம்லேட் போட்டு அவன் ஒரு ஆம்லேட் நான் ஒரு ஆம்லேட் ரசம் வச்சு சூப்பரா சாப்பிட்டோம். <laughs> சரிம்மா, நான் செல்வியை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, அவளை போய் என்ன செய்ய செய்யன்னு பார்த்துட்டு வரேன். என்ன உங்களுக்கு சோறெல்லாம் இருக்குமா, போட்டு சாப்பிடுங்க. அப்பா வர்றேன், அம்மா போயிட்டு வரேன்.
பாருங்க, நம்ம பிள்ளைய மட்டும் செல்லமா நம்ம வளர்த்தோம். அவளை அங்க கொண்டு கொடுக்கறதுக்கு எனக்கு என்னமோ ஒரு மாதிரியா இருக்குங்க. கொடுத்தாரு இல்லையா, மனசுக்கு சங்கடமா இருக்கு.
மீனா, கண்டதையும் போட்டு மனசை உழத்திட்டு கிடக்காத. நம்ம பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கை அமைய போகுது. சும்மா நீயே தட்டி விட்டுறாத. பெசாட்டு வாயை மூடிட்டு இரு, நான் பாத்துக்கிறேன். பொன்னிட்டு எதுவும் உளறி கிளறி வச்ச அதுக்கப்புறம் தெரியும் நான் யாருன்ட்டு.
அத்தா அத்தா, என்னத்தா என்னையெல்லாம் ஞாபகம் இருக்குதா என்ன? பார்க்கவே முடியல. கல்லுக்கப்புறம் ஆளே மாறி போனீங்கத்தா.
ஞாபகம் இருந்தனாலதான் பைக்கை நிப்பாட்டுனே. என்ன வீட்டு பக்கமே இப்ப வரதில்ல பொன்னி, நல்லா இருக்கியா? அத்தை மாமாலாம் நல்லா இருக்காங்களா?
ஆமாத்தா, எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க. நான் நேத்து கூட வீட்டுக்கு வரதானே செஞ்சேன், நீங்க தூங்கிட்டு இருந்தீங்க. சரி எல்லாத்தையும் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் இருக்கதான் செஞ்சேன், நீங்க எந்திரிச்ச மாதிரி இல்ல, அதான் நான் வந்துட்டேன். உங்களை எப்ப பார்த்தது? பால் காய்ச்சிக்கு பார்த்தது. அதுக்கப்புறம் இன்னைக்குதான் பாக்குறேன். என்னத்தான் கோட்டு சோட்டெல்லாம் பளபளக்குது.
பொன்னி, இது கோட் இல்ல, ரெயின் கோட்டு, மழைக்கு போடுறது. உங்க அக்கா வாரி வாங்கி கொடுத்தா. ஒரே மழை தூரலா இருக்குல்ல, போட்டுதான் நீங்க போகணும்ட்டா. சரி போடுறது இப்ப நல்லதுதான், இல்லாட்டா இப்ப மழையில நனைஞ்சுக்கிட்டே வந்திருப்பேன். பக்கத்து ஊர்ல மழை.
அக்கா சொல்ல தட்டாத புருஷனா இருக்கீங்க, அப்படிதானே? நல்லதுதான் தான். அத்தான், நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும் தான்.
சொல்லு பொன்னி, என்ன என்ன பேசணும் சொல்லு.
இல்லத்தான், இப்போதைக்கு பேச முடியாது. ரெண்டு நாள் கழியட்டு நானே வாரேன். உங்கள்கிட்ட சில விஷயங்கள்லாம் பேசணும்.
சரி பாட்டியம்மா வரியா? உன் ஃப்ரெண்டு வீட்டுல இறக்கி விட்டு போறேன். யாரு அந்த செல்லி பிள்ளை வீடு தானே?
ஆமாத்தான். இல்ல நான் வீட்டுக்கு போகல, அவ தோப்புலதான் நிக்கேன்னா, அதான் தோப்புக்கு தான் போறேன் தான். இந்த பாதையாட்டி நான் போயிருந்தேன், நீங்க போங்க. அடியே செல்வி, பொன்னி, என்னடி வயக்காட்டுக்கு வந்திருக்க? எது முக்கியமாட்டு பேசணுமா என்ன? ஆமா, ரொம்ப முக்கியமாட்டு உன்னை கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு. வரீங்களா மேடம்? நீ ஏன் விஷயம் இல்லாம வரமாட்டியே? என்னடி எதுவும் ஏழரையை கூட்டிட்டியே என்ன? ஆமா ஆமா, வாடி எங்கிட்டு. என்ன பொன்னி, உனக்கும் பாண்டிக்கும் கல்யாணமா? சொல்லுடி, எதுவும் முக்கியமான விஷயம் இல்லாம என்ன கூப்பிட வர மாட்டியே என்ன? அடி வாய கழுவுறியா, நல்லா இருப்ப. பாண்டி பாண்டின்ட்டு அந்த தொல்லை இப்பதான் உடச்சு விட்டேன். பெசாட்டு இருடி, உன்ட வேற ஒரு விஷயமா பேசி ஒரு முடிவு எடுப்போன்ட்டுதான் வந்தேன். இல்லடி செல்வி, இன்னும் ரொம்ப நாள் இழுத்துக்கிட்டே போக முடியாது, எல்லாம் கை மீறி போச்சு. இன்னைக்கு ஏதோ பாண்டி வீட்டுக்கு போயிட்டு வந்தாங்களா இல்ல கல்யாண விஷயமா பத்திரிக்கை அடிக்க போனாங்களா என்னன்ட்டு தெரியல. ரெண்டு பேரும் யாரையோ பார்க்க போறேன்ட்டு காலையிலே போனாங்க. என்ன ஒண்ணு ராத்திரி ஆகும் சொன்னாங்க. காலையில போகும்போது நல்லா சிரிச்சுட்டு தான் போனாங்க. வரும்போது முகத்தை சோகமா வச்ச மாதிரி இருந்து, அது இல்லாம சீக்கிரமே வந்துட்டாங்க. என்ன ஏதுன்ட்டு தெரியல, வயித்துல புளிய புளிய கரைக்குது. சும்மா இருந்தாலே பரவாயில்ல, என்னென்னமோ கல்யாணம் அதுன்னு சொல்லிட்டு இருக்காளா, அதான் எனக்கு பயமா இருக்கு. நான் இப்படி நேரம் நினைக்கல, இப்பதான் வர வழியில மாரியத்தானே பார்த்தேன். அதான் இன்னும் இவர்கிட்ட பேசி எந்த புண்ணியம் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. மாரியத்தண்ட பெசாட்டு கூப்பிட்டு என்னோட பிரச்சனையை சொல்லிட்டா எப்படிடி?
ஆஹ் இது நல்ல விஷயம் தாண்டி. ஆனா என்ன ஒண்ணு, உங்க சரவணா தாண்ட கேட்டுக்க. வேற எதுக்கு என் அண்ணன் அதை சொன்ன இதை சொன்ன, எனக்கு பூமாரிய கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படி இப்படி ஆன போனன்னு சொல்லுவாரு. அதனால உன் அத்தாண்ட கேட்டுட்டே முடிவெடு. ஏண்டி நீ வேற கடுப்பை கிளப்பிக்கிட்டு. அவர்கிட்ட எத்தனை மட்டும் நான் பேசிச்சு தெரியுமா? வீட்டுல பேசுங்க பேசுங்க பேசுங்கன்னு சொல்லியாச்சு. அவர் பெசாட்டு இருக்காரு. பூமாரி கல்யாணம் முடியட்டுங்காரு, இப்ப தானே அண்ணனு கல்யாணம் முடிச்சிருக்குங்காரு, ஒன்னொன்னா சொல்லுவாருடி. அவர் கதையே சொல்லிட்டு இருக்காரு. நானும் இம்புட்டு நாள் அவர் சொல்ல கதைக்கெல்லாம் உம்முன்னு தலையாட்டிட்டு இருந்தேன். ஆனா இப்ப விஷயம் கைமீறி போயிட்டு இருக்கு. இன்னும் விட்டா அந்த பாண்டி கல்யாணம் பண்ணி வச்சாலும் வச்சிருவாங்க. அது வேற எனக்கு பயமா இருக்கு. அதான் பெசாட்டு எப்படியும் அத்தா வந்து கண்டிப்பா பெரிய தண்டை தான் சொல்ல போறாரு. அதை ஏன் நம்ம சொல்லக்கூடாது? அதான் யோசிச்சு உன்கிட்ட கேட்போம். நீ நல்ல யோசனையா சொல்லுவேல்ல, உன்கிட்ட கேட்டுட்டு நல்ல ஒரு முடிவு எடுப்போன்ட்டு இருக்கேன். என்ன சொல்லுத? அடியே நீ செய்யறது நல்ல யோசனையா தான் இருக்குது. இருந்தாலும் நீ உன் சரவணா தண்டை சும்மா விளையாட்டுக்காச்சும் ஒரு வார்த்தை போடு, காதுல ஒரு விஷயத்த போட்டு வை. இப்படி நான் பெரிய தடை பேச போறேன் அப்படி இப்படின்ட்டு காதுல விளையாட்டுக்கு பேசுன மாதிரி போட்டு வை. போட்டுட்டு அதுக்கப்புறம் நீ உன் மாதிரியே தண்டை சொல்லு. நாளை பின்ன உன் அத்தான் ஏண்டி அண்ணன்ட்டு பேசுனேன் அப்படி இப்படின்னு சொன்னா கூட நான் தான் உண்டா நீ சொன்னோம்ல அப்படின்னு சொல்லி சொல்லிடலாம் பத்தியா? ம் இது கூட நல்ல யோசனை தான் இருக்கு. என்ன அத்தாண்ட பேசுற மாதிரி பேசுறேன், ஒத்து வந்தா வாங்க ரெண்டு பேருமே போய் பெரிய தண்டை பேசுவோம்னு சொல்லலாம். இல்ல அப்படி இப்படின்னாருன்னா நான் சொல்லத்தான் போறேன்ப்பா அப்படின்ட்டு விளையாட்டுக்கு பேசுன மாதிரி பேசிட்டு வந்துடுவேன். அதுக்கப்புறம் எப்படி நான் பெரிய அத்தனை கூப்பிட்டு பேசதான் போறேன். அவர்கிட்ட பேசினா தான் இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். இவர்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தா இவர் காலம் பூரா ஒவ்வொரு கதையா சொல்லிட்டு இருப்பாரு. அதை கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். அது இல்லாம என் வீட்டுல வேற பிரச்சனை பெருசாயிரும்டி. இதுக்குதான் இதுக்குதான் உன்னை கேட்கணும்ட்டு வந்தேன். இந்த பொன்னி பிள்ளைய எப்படியாவது வீட்டுக்கு கல்யாணத்தை பண்ணி கூட்டிட்டு வந்துடலான்ட்டா ஆயிரம் தடங்களா இருக்குதே. சுவாசியன்ட்ட போனா இதுக்கு இது பொருந்தாது வேணாங்காரு. சரி கோயிலையாவது பூ கட்டி போட்டு பாக்கலான்ட்டா அங்கேயும் இப்படி வந்துருச்சு. என்ன செய்ய, நம்ம வீட்டுக்கு வர்ற புள்ள நல்லா இருக்கணும், நம்மளும் வர நேரம் நம்ம குடும்பம் ஓகோன்ட்டு இருக்கணும். அதுக்கு தானே கல்யாணத்தை பண்ணி வைக்கும். ஆரம்பத்திலேயே ஆயிரம் தடங்களா இருக்குதே. பொன்னி வர நேரம் வீடு ஓகோன்ட்டு இருக்கணும். என்ன பாரு இப்படி ஆயிடுச்சுங்கிற மாதிரி வந்துடக்கூடாதே. அதுக்கு தானே கல்யாணத்தை முடிச்சுட்டு வரோம். அவளை என்ன ஊர்ல எல்லாம் அதை பொண்ணுன்ட்டா கிட்ட போறோம். ஏதோ அவன் அப்பா கொஞ்சம் நகை நட்டு சொத்து பத்து வச்சிருக்கான், அதை பைய எடுத்துடலாம் அப்படின்ட்டு தான் அவளை கல்யாணம் பண்ணணும். சும்மா வெறுங்கழுத்தா வந்தா எவ ஏத்துப்பா? நல்ல சொத்து பத்தோடு இருக்காளுன்ட்டு தானே கல்யாணம் முடிக்கலான்ட்டு இருக்கோம். மூத்தவனுக்கு பொண்டாட்டி தான் ஒண்ணு இல்லாதவளா வந்துட்டா. இவளாவது நல்ல பிள்ளையா இருக்கா, அழகுலயும் அழகா இருக்கா, குணத்துலயும் நல்ல பிள்ளையா இருக்கு, பணங்காசோடு இருக்காளுன்ட்டு தான் நம்ம கல்யாணம் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு இப்படி ஒரு தடங்களா? என்ன செய்ய என்ன செய்ய? பெசாட்டு பாண்டிட்ட என்ன ஏதுன்ட்டு பேசி விவரத்தை சொல்லி அவன்கிட்ட ஒரு முடிவு கேட்டுடலாமா? அவன்கிட்ட முடிவை கேட்டா எப்படி இருக்கும்? அவனுக்கு அந்த பிள்ளைய வர நல்லா பிடிச்சிருக்கு. இப்படி சொல்லிட்டா எதுனால நடந்தாலும் நாளைக்கு இதனாலதான் அப்படி அதனாலதான் இப்படின்ட்டு அவங்களுக்குள்ள பிரச்சனை வரும். அதனால இது பாண்டிக்கு தெரிய வேணாம். சரி பாப்போம். அதையும் இதையும் போட்டு யோசிச்சுட்டு இருக்க வேணாம். கடவுள் மேல பாரத்தை போட்டு கல்யாண வேலையை ஆரம்பிப்போம். நடக்கதெல்லாம் நன்மைக்கென்று நினைப்போம். அம்புடுதான்.
அம்மா அம்மா, என்ன காங்கல?
பாண்டி வந்துட்டானோ? ஏய் மேல இருக்கேன்டா.
என்னம்மா என்னாச்சு? மொட்டை மாடியில வந்து தனியா உட்காந்துருக்கீங்க, ஏதோ ஆழ்ந்த யோசனைட்டம் தெரியுது. என்னம்மா யாரையோ காலையில பார்க்க போறேன், பொன்னிக்கு அம்மா வருவாங்க அப்படி இப்படின்ட்டு போனீங்க, என்னாச்சு?
உட்காருடா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். என்னடா பொன்னிய பத்தி என்ன நினைக்கிற? பொன்னி உனக்கு பிடிச்சிருக்குல்ல? அதான் கல்யாண தேதியை குறிச்சிட்டு வந்தாச்சு, கூடிய சீக்கிரம் கல்யாணத்தை வைக்கணும். அதே உன்ட ஒரு வார்த்தை கேட்போம் அப்படின்ட்டு. முன்ன மாதிரி இல்ல, நீ ஒரு மாதிரியாவே இருக்க. அதான் என்ன ஏதுன்ட்டு தெரியல. எதுனாலும் அம்மாட்ட சொல்லுவ, இப்ப எதுவும் சொல்றது இல்ல. என்ன எதுவும் பிரச்சனையா? பொன்னி உனக்கு பிடிக்கலையா? என்னடா?
ஐயையோ, அம்மா பொன்னிய பத்தி நம்மள்ட்ட ஏதோ விஷயம் எதிர்பார்க்கன்னு நினைக்கும் போல இருக்குதே. பாண்டி எதையும் உளறி தொலைச்சிடாத, பைய எஸ்கேப் ஆயிரு. அம்மா எனக்கு ஒருத்தர்ல இப்ப பார்க்க போகணும் அவசரமாட்டு, பார்த்துட்டு அப்புறம் வந்து பேசட்டுமா? சரிங்கம்மா, எதுனாலும் சாயந்தரம் பேசிக்கலாம் சரிங்களா? எனக்கு ஒரு ஆளை பார்க்கணும் முக்கியமாட்டு, நான் போயிட்டு வரேன். பெறாட்டினா அவளை பிடிக்க முடியாது. நீங்க கீழே போங்க, போய் சாப்பிடுங்க, எதையும் யோசிச்சுட்டு இருக்காதீங்க.
என்ன பொன்னிய பத்தி கேட்டதுக்கு தலை தெறிக்க ஓடுதான்?
என்ன அம்மாக்கு முகமே சரியில்லை, முகமே வாடி போய் இருக்குது. காலையில சிரிச்சுக்கிட்டு நல்லா தானே போனாங்க, கோயில என்ன நடந்திருக்கும்? அது இல்லாம பொன்னிய பத்தி வேற நம்மள்ட்ட கேட்காக, என்ன ஏதுன்ட்டு ஒண்ணும் தெரியலையே. சரி, இன்னும் இதை நம்ம நீடிச்சுட்டே இருக்க கூடாது பவித்ரா விஷயத்த. அம்மாட்ட சீக்கிரமே பேசணும், பேசி மாமாட்ட பொண்ணு கேட்கறதுக்கு வழியை பார்க்கணும். சரி, நம்ம பவிச்செல்லத்துக்கு ஒரு போனை போட்டு பார்ப்போம், பவிச்செல்லம் என்ன செஞ்சுட்டு இருக்குன்னு. என்ன ரிங் போயிட்டே இருக்கு, போனை எடுத்த மாதிரி இல்ல, எதுவும் வேலையா இருப்பாளோ? உம் போன அவ தானே வச்சிருப்பா. சரி, கூட இருக்க போன போட்டு பாப்போம்.
மொட்டை மாடியில போடலான்ட்டா ஒரே பனியா இருக்குது, வெயில் அடிக்குது, மழை பெய்யுது, அந்த மாதிரியா இருக்குது. போய் போய் எடுத்துட்டு வரணும்ல மழை பெஞ்சா. அதனால இங்கிட்டு லேசா வெயில் அடிக்குதுல, வெயிலே போட்டு காய வைக்கிறான். பாண்டியத்தான் என்ன ஒரு பொண்ணு கூட போடல, நம்ம தான் போட்டு எடுத்து பேசணும். ஒரு போனாலும் போடலாம்ல. சரி நம்மளே புரட்டு போட்டு பேசுவோம். ஏன்னா அவரை போட்டா திடீர்னுட்டு சிச்சி இருந்தா எடுத்துட்டா வீண் வம்பு. <laughs> அப்புறமா நம்ம போன் போடலாம். இந்த வத்தை எப்ப காஞ்சு எப்ப போய் மில்லுல போய் திரிக்கிறதுக்கு? இந்த சித்தி போற வழி தானே, அதான் திரிச்சிட்டு வரலாம்ல. ஒரு வேலை செய்யாது. கேட்டா நம்ம தான் ஒண்ணும் செய்யாம உட்காந்துக்கோன்னு சொல்லணும். சரி எதுக்கு வீண் பேச்சு, நம்ம தானே எப்பவும் செய்தோம், நம்ம வேலையை நம்ம பார்ப்போம், யாரையும் எதிர்பார்க்க வேணாம். சித்தி என்ன இப்ப தானே போச்சு, அது கடையில வந்திருக்கு, இந்நேரம் வராதே. என்னடி மிளகா வத்தல இங்கிட்டு போட்டு காய வச்சுட்டு இருக்க? ஏன் மேல போய் காய போட வேண்டியதுதானே, சீக்கிரம் காஞ்சாதானே முன்னில திரிக்க முடியும். இங்கிட்டு போட்டு எப்ப காஞ்சி எப்ப திரிக்க? இல்ல சித்தி, மேல வெயில் அடிச்சாப்புல இருக்குது, நம்ம வெயில் தானேன்ட்டு நம்பி போடுவோம். சத்த நேரத்துல மழை விழுது, அதுக்கடையில எடுக்க முடியல, நனைஞ்சு போகுது. அதையா இங்கிட்டு போடுவோமேன்னு போட்டிருக்கேன் சித்தி. ஏன் அப்படி பொன்மேனியாட்டம் வளருதியாக்கும் வெயிலையும் நிலையிலையும் படாம? ஆ போடி, கொண்டு மேல கொண்டு காய போடு. சும்மா தானே சாப்பிட்டு சாப்பிட்டு உக்காந்துருக்க, மேல எங்கேயும் நடந்தாது கொஞ்சம் உடம்பாது குறையும். அப்பமாது எங்கிட்டாவது சீக்கிரம் மாப்பிள்ள வந்து கல்யாணம் முடிக்கணும்னுட்டு பாப்போம். போ போ மேல போய் காய போடு.
ஐயோ அத்தம் போன் போடுதாரு, சித்தி வர நிக்குதே. ஐயோ கடவுளே பயமா இருக்குதே. என்னடி எப்ப பாரு சும்மா போன் வந்தவன்னா இருக்குது. யாருதான் போன் போடுதா? குடுங்கிட்டு பாக்கட்டு. இல்ல சித்தி, புதுசா தானே போன் வாங்கியிருக்கோம். அதே நிறைய போனுங்களா வந்துகிட்டே இருக்குது. அதாவது பாட்டு வைக்கலா படம் வைக்கலா அப்படி இப்படின்ட்டு நிறைய ஒரு நாளைக்கு பத்து போனுக்கு மேல வருது. அந்த பூக்கடையில இருக்கிற மஞ்சு அவளும் புது போன் வாங்கியிருக்கா. அவளும் நேத்து சொன்னா ஒரே போன்களா வந்துட்டு இருக்குடி அப்படின்ட்டு. அது என்னன்ட்டு தெரியல. நான் அன்னைக்கே கஸ்டமர் கேர்ல கால் பண்ணி சொல்லிட்டேன். போன் வந்துட்டே இருக்கு சித்தி. சரி சரி, போன தூர போட்டுக்கிட்டு இந்த வத்தலை கொண்டு மேல காய போடு. என்ன வெயில் அடிச்சாலும் போய் எடுத்துட்டு வரணும், மழை பெஞ்சாலும் நீ தான் எடுத்துட்டு வரணும். அதுக்குதான் இங்க உனக்கு சாப்பாடு போடுது. சும்மா பொண்மை நீ நனையாம கேட்டு இருக்கலான்ட்டு கனவு கண்டுட்டு இருக்கியாக்கும். போ. நான் வேற அந்த இதை வச்சுட்டு போயிட்டேன் என் மோதிரத்தை. யாரும் எடுத்துட்டாங்கன்னா யார்கிட்ட கேட்க முடியும்? குளிக்கும் போது கலத்தி வச்சேன், இருக்கோ என்னமோ. ஆமா சித்தி, நீங்க வச்சுட்டு போயிட்டீங்க. அதோ இந்த கிச்சன்ல கடுகு டப்பால போட்டு வச்சிருக்கேன் சித்தி, எடுத்துக்கிடுங்க. ம் ம் இதுல ஒன்னும் குறைச்சே இல்ல. சித்தி போயிருச்சா? போயிருச்சு. அத்தனுக்கு நூறு ஆயுசு. இப்ப வந்து நினைச்சுக்கிட்டு இருந்தா அத்தானே போன் போட்டுட்டாரு. சித்தி சொன்ன மாதிரி இங்கிட்டு இருந்தா மறுபடியும் மாட்டிப்போம். மேலேயே போய் பத்திர காய போட்டா போயாச்சு, நம்ம அத்தான்ட்ட பேசுற மாதிரி ஆச்சு. பவித்ரா அது கிடையாது என்ன மேல போயிட்டாக்கும். சரி சரி, நம்ம வார்த்தைக்கு பயந்து நடந்தா சரிதான். அதாவது சாத்திட்டு போயிரும். கள்ள நடமாட்டம் வர அதிகமா இருக்கு. நம்ம வேற கவன குறைவா மோதிரத்தை வைக்கவும் சேனை வைக்கவுமா இருக்குது. நம்ம நினைச்சது மாதிரி பாண்டியத்தானும் நம்ம நினைச்சிட்டு இருக்காரு போல.
பவித்ரா எதுவும் வேலையா இருக்குதா போல. பார்த்தா கண்டிப்பா நமக்கு போன் போடுவா. அட நூறு ஆயுசு, பவித்ராவே போன் போடுறா. ஹலோ பவி, என்ன அப்பதே போன் போட்ட ரெண்டு மட்டும் எடுக்கவே இல்ல, ரொம்ப பிஸியோ?
ஆமா கொஞ்சம் பிஸிதான். இல்லக்கா வத்த காய வச்சுட்டு இருந்தேன். நீங்க போன் போட்ட நேரமா பார்த்து சித்தி வந்துட்டாங்க. ஐயோ எனக்கு உயிரே போச்சு. நல்ல வேலை போயிட்டாங்க. அதான் இப்ப மொட்டை மாடிக்கு வந்து போன் போட்டேன். என்னத்தான் இந்நேரம் போன் போட்டிருக்கீங்க? வேலைக்கு போகல இன்னைக்கு?
இன்னைக்கு போயிட்டு வந்துட்டேன், மத்தியானம் வருதேன். சாப்பிட வந்தேன் வீட்டுக்கு. சாப்பிட்டுட்டு அப்படியே உனக்கு போன் பேசலாமேன்ட்டு வந்தேன்.
என்னத்தான் தண்ணி ரொம்ப சத்தமா இருக்குது, என்ன மழை பெய்தாக்குவாங்க?
இல்ல பவி, அப்படியே குளத்தாங்கரைக்கிட்ட வந்து உக்காந்தனா அப்படியே மனசுக்குள்ள ஒரு ஆறுதலா இருந்து சரி உன்ட்ட பேசணுன்ட்டு இந்த நேரம் தான் போன் போட்டேன். குளத்து பக்கம் உட்காந்துருக்கேம்மா. சாப்பிட்டியா? என்ன செய்யற? அப்புறம் நான் வீட்டுல நம்ம விஷயத்த பேசலான்ட்டு இருக்கேன், நீ என்ன நினைக்கிற?
ஐயோ இப்பவே பேச போறிய? எனக்கு பயமா இருக்கு. ஒரு ஒரு வாரம் கூட போகட்டுமே, அதுக்கப்புறம் பேசலாம்.
ஏன் பவி, நல்ல காரியத்தை தள்ளி போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
நாளும் போயிட்டே இருக்குல்ல, அதான் சீக்கிரம் கல்யாணத்தை முடிச்சுட்டா என் பவி என் கூட இருப்பாள்ல.
நீங்க பேசுறதெல்லாம் கேட்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதான். என் மேலையும் அன்பும் அக்கறையும் வைக்கிறதுக்கு ஒருத்தங்க இருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க அப்பா எங்க அப்பாவை தவிர என் மேல யாரும் அன்பு வச்சதே இல்ல. எங்க அம்மாவும் இறந்து போனாங்க. அம்மா இறந்ததுல இருந்தே நான் படாத கஷ்டம் கொஞ்சம் இல்ல.
சரி பவி, வருத்தப்படாதம்மா. உன்னை பத்தி எனக்கு எல்லாமே தெரியும். உன்னைய பத்தி தெரிஞ்சுதான் நான் கல்யாணமே பண்றேன். நீ வருத்தப்படாத, உன்னை நல்லா நான் பாத்துப்பேன். அம்மாக்கு அம்மாவா, அப்பாக்கு அப்பாவா, நல்ல ஒரு புருஷனா நான் உன்னை பாத்துப்பேன். கவலைப்படாத. இது வெறும் வார்த்தைன்னு மட்டும் நினைக்காத பவி, வாழ்ந்து காமிப்பேன், சரியா?
ரொம்ப சந்தோஷம் தான். என்ன நல்லா பாத்துக்குவீங்கல்ல? நான் அன்புக்காக ஏங்கினவ, சின்ன பிள்ளையிலே அம்மாவை இழந்து வளர்ந்தவ. என்ன நல்லா பாத்துக்கிடுங்க தான். நான் உங்களையும் உயிருக்கு மேல பாத்துப்பேன்.
இதுதான் எனக்கு பிடிக்காது பவி. அழாத, மொத அழுகை நிப்பாட்டு. நீ இனியும் சந்தோஷமா இருக்கணும் எப்பவுமே, சரியா? உன்னைய நான் பாத்துப்பேன், ராணி மாதிரி நான் பாத்துப்பேன் பவி. அழாத, மொத சிரி, சிரின்ட்டு சிரியேன். நீ சிரிச்சாதான் அழகா இருப்ப. அழுதா ஐயோ பார்க்க நல்லாவே இருக்க மாட்ட.
இல்லத்தான், இல்ல, இது ஆனந்த கண்ணீர். இனி நான் அழவே மாட்டேன் தான். எனக்காக அக்கறைப்படவும் ஆறுதல் சொல்லவும் தான் நீங்க இருக்கீங்களே. அழ மாட்டேன் தான், இனி நான் அழவே மாட்டேன்.
தவிக்கிறேன் தவிக்கிறேன் உனது கனவாலே.